சில தருணங்களில் சில நேரங்களில் சிலருக்கு நன்றி சொல்லணும்னு நம்மளுக்கு தோணுங்க. என் பொண்ணையும் சரி, அந்த மற்ற 5 பொண்ணுங்களையும் சரி, மொத்தம் 6 பொண்ணையும் பத்திரமா கூப்பிட்டுட்டு போயிட்டு வந்த அந்த சாருக்கும் அந்த டீச்சருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். நான் வந்து ஃபோன் பண்ணி அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டேன் 2 பேருக்குமே, நானும் என் ஹஸ்பண்டும். என் பொண்ணு என்னை விட்டு எங்கேயுமே போனது கிடையாது. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி போயிட்டு வந்தா. நான் போகும்போதே கண் கலங்கிட்டேன். இருந்தாலும் வந்து அங்கே அவளுக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துலையும் அந்த மேடம் வந்து ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்னான். அதனாலேயே வந்து நான் அவங்களுக்கு எதனா கிஃப்ட் வாங்கி தரணும்னு நானும் சொல்லிட்டு இருந்தேன். பிரியங்கா கிட்ட நான் சொன்னதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட டிஸ்கஸ் பண்ணி அந்த 2 மேடமும் காலேஜில் ஒருத்தர் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ண ஒரு சாருக்கும், அதுக்கப்புறமா வந்து ஒரு பையன் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணான். அவங்க ஃபேஸ்லாம் வெளியில் தெரியாது. அதனால் அவங்களுக்கும் கிஃப்ட்டு எல்லோரும் சேர்ந்து ஷேர் பண்ணி வாங்கி கொடுத்து ட்ரீட் வச்சு நல்லா என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டாங்க. கப்பையும் செக்கையும் காலேஜில் ஒப்படைச்சாச்சு.